அமெரிக்காவில் தடை அமலுவதற்காக முன்பே செயல் இழந்த Tiktok அப்படி என்ன நடந்துட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கே Tiktok வந்து பேன் பண்ண சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. ஆனால் இப்போ ரீசெண்டாக ரொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, Tiktok வந்து கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. அமெரிக்காவில் தடை அமலுவதற்கு முன்பே செயல் இருந்த Tiktok என்னதான் நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு முழு விவரம் எல்லாம் தெரிய போகிறோம். மறந்துடாமல் உங்களுக்கெல்லாம் Tiktok வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் தட்டி விட்டுருங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் யூஎஸ்லேருந்து பார்க்குற ஆளாக இருந்தால் Tiktok வந்து பேன் பண்ணிட்டாங்களா ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கமால பின் பண்ணிட்டு போங்க. அமெரிக்காவில் Tiktok ஆப் தடை வந்து செய்வதற்காக ஒரு புதிய சட்டம் வந்து ஏற்ற வந்து பட்டுள்ளது. இந்த சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பே அந்த ஆப் வந்து பெரும்பாலான பயனர்கள் வந்து பயன்படுத்த வந்து இயலவில்லை. அமெரிக்காவில் உள்ள பயனர்கள் தங்களின் போனில் வந்து அந்த ஆப்பை பயன்படுத்த வந்து முயற்சிக்கும் போது என்னன்னா, ஒரு நோட்டிஃபிகேஷனில் அமெரிக்காவில் வந்து Tiktok தடை வந்து செய்யப்பட்டுள்ளது என்று நோட்டிஃபிகேஷன் அப்புறம் வந்திருக்குது. அதாவது உங்கள் தற்போது Tiktok வந்து ஆப்பை வந்து பயன்படுத்த இயலாது என்று குறுஞ்செய்தி தகவல் திரையில் வந்து தோன்றி வந்து உள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது பதவி ஏற்கும் போது அமெரிக்காவில் மீண்டும் செயலி ஆப் வந்து பயன்படுத்துவதற்கு கொண்டு வருவதற்கான தீர்ப்பை வந்து அவர் வந்து வழங்குவார் என்று செய்தியில் வந்து குறிப்பிட்டு வந்து உள்ளது. இந்த பிரச்சனையை ட்ரம்பின் வந்து முடிவுக்கு விடுவதாக பைடன் வந்து கூறி வந்து உள்ளனர். அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகுதான் 90 நாட்களில் தடையில் இருந்து விலக்கு அளிக்கப்படும் என்று முன்னதாக தெரிவித்து வந்து உள்ளனர். அவர் ஜனவரி 20ஆம் தேதி அன்று மீண்டும் வந்து அதிபராக பதவி வந்து ஏற்றுள்ளனர். இது தொடர்பாக NBC செய்தியாளர் வந்து ஜனவரி 18ஆம் தேதி அன்று பேசிய டொனால்டு ட்ரம்ப் 90 நாட்கள் வந்து நீடிப்பு என்பது வந்து வழங்கப்படும், அதுதான் சரியானதான் கூட, அதை நான் வந்து செய்ய நினைத்தால் திங்கட்கிழமை அது தொடர்பாக அறிவிப்பேன் என்று தெரிவித்து வந்து உள்ளனர். வர இருக்கும் ஒரு புதிய நிர்வாகத்தை பொறுத்ததோடு தடை நீக்கம் தொடர்பான முடிவுகளை எடுக்கப்படும் என்று வெள்ளை மாளிகை வந்து தெரிவித்து வந்து உள்ளது. கூகுள் மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் இருந்தும் Tiktok வந்து நீக்கப்பட்டதாக பயனர்கள் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். மேலும் TikToக்கின் வந்து அதிகபூர்வமான இணையதளத்தில் வீடியோக்கள் வந்து தெரியவில்லை என்று அவர்களை வந்து குற்றமும் சாட்டி வந்து உள்ளனர். அமெரிக்கா உச்ச நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் Tiktok தடையை வந்து அமல்படுத்த அறிமுகம் செய்த சட்டத்தை ஜனவரி 17ஆம் தேதி அன்று உறுதி வந்து செய்து உள்ளது. சீன அரசுடன் Tiktok ஆப் வந்து தொடர்பு இருக்கலாம் என்று கவலையை கருத்தில் கொண்டு இந்த செயலுக்கு வந்து அமெரிக்கா தடை வந்து விதித்துள்ளது. ஆனால் Tiktok வந்து தொடர்ச்சியாக தங்கள் பயனர்கள் வந்து குறித்து தகவல்களை வந்து சீன அரசுடன் வந்து பகிர்ந்து வந்து கொள்ள மாட்டோம் என்று கூறி வந்து உள்ளனர். தடை செய்வதற்கான சட்டம் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த தடையை அமல்படுத்தாமல் இருப்பதான நிபந்தனைகளை வந்து Tiktok ஆப் நிறுவனமான பைடன் ஸ்லீட்னு தெரிவித்து வந்து உள்ளது அமெரிக்கா. தடையை அமல்படுத்தாமல் இருக்க Tiktok வந்து ஆப்பு அமெரிக்கா பதிவேனா யூஎஸ் வியூசன் ஒன்று நடுநிலையை வந்து நிறுவனத்துக்கு ஜனவரி 19ஆம் தேதி அன்று விற்க வேண்டும் என்று அமெரிக்கா நிபந்தனையை வந்து விதித்து வந்து உள்ளது. ஆனால் பைட்டான்ஸ் அந்த செயலை வந்து யாருக்கும் வந்து விற்கவில்லை. நீதிமன்றம் தீர்ப்பு வெளியான பிறகுதான் Tiktok கின் வந்து தலைமை செயல் அதிகாரி சவுலி சவ் அவர் ட்ரம்பிடம் வந்து முறையிட்டு வந்து உள்ளனர். மேலும் இந்த விவகாரத்தில் ஒரு தீர்வை வந்து காண ட்ரம்பிடம் வந்து கோரிக்கை வந்து வைத்து உள்ளனர். திங்கட்கிழமை அன்று ட்ரம்ப் பதவியேற்கும் விழாவில் செவ், சரிங்களா, செவ்வுனா யாருன்னா அந்த Tiktok கோட தலைமை செயல் அதிகாரி அவர்தான். அவர் பதவியேற்கும், சரிங்களா, ட்ரம்ப்போட பதவியேற்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்பார் என்று எதிர்பார்ப்பு வந்து பட்டுள்ளது. இந்த சட்டத்தை Tiktok வந்து எதிர்த்து வந்து உள்ளது. மேலும் தன்னுடைய 170 மில்லியன் பயனர்கள் வந்து கருத்து சுதந்திரத்திற்காக எதிராக இந்த நடை வந்து உள்ளது என்று வாதித்து வந்து உள்ளது. இந்த அமல் வந்து செயலுக்கு வருவதற்கு முன்பு Tiktok பயனர்கள் தங்களின் குட் மற்றும் பை வீடியோக்களை வந்து Tiktok வந்து பதிவேற்றினார்கள். நிக்கோல் குளூகாண்டன் என்ற கண்டென்ட் கிரியேட்டர் இதை பற்றி பேச என்ன சொல்லியிருக்காருன்னா, Tiktok ஆப் வந்து தடையால் பலருக்கும் வந்து குறிப்பிடத்தக்க அளவு அவரை வருமானம் வந்து குறையும் என்று கூறி வந்து உள்ளனர். மற்றொரு பயனரான எரிகா தாம்சன் மற்றும் அந்த தளத்தில் வெளியான கற்றுக்கொள்ளும் வகையிலான வீடியோக்கள் இல்லாமல் இருப்பது சமூகத்துக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு என்று தெரிவித்து வந்து உள்ளனர். சனிக்கிழமை அன்று Tiktok இந்த சட்டம் வந்து நம்முடைய சேவைகளை வந்து தற்காலிகமாக பயன்படுத்துவதை முடக்கி வந்து உள்ளது. அமெரிக்காவில் எங்களின் சேவையை வந்து மீண்டும் கொண்டு வர வேண்டும் ஒரு தேவையான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறோம் என்று சொல்லியிருக்காங்க. மறந்துடாம இந்த செய்தி பேசுன்னு சொல்லிட்டு கமால பின் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Tiktok வந்து திருப்பி வந்து யூஎஸ்க்கும் சரி உலகம் முழுக்க வரணும்னு நீங்கள் நினைச்சிற ஆளாக இருந்தால் கமால பின் பண்ணிட்டு போங்க.